ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அன்பான உறவில் இருப்பீங்க. அந்த உங்களுக்கு பிடிச்ச அந்த அன்பான உறவு உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லி தெரியும் போது உங்கள் மனசு ரொம்ப வலிக்கும். இவங்களை ஏதாவது ஒன்று பண்ணணுமே அப்படின்னு சொல்லிலாம் நம்ம யோசிப்போம். அதுக்கு நீங்கள் இந்த ஒன்றும் செய்தாலே போதுங்க. இப்போது நம்பிக்கை துரோகங்கிறது நம்மளுக்கு வெளியே இருந்து எங்கேயுமே இருந்து வர்றதில்லை. நம்மளுக்கு பிடிச்ச, நம்மளுக்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்தால், நம்ம அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்தால் ஒரு உறவு தான் நம்மளுக்கு அந்த துரோகங்கிறதை செய்து செய்கிறாங்க. அதே போல் சிலவங்களுக்கு வேஷம் போட புது உறவு ஒன்று கிடச்சிட்டுன்னு வைங்களேன், அந்த புது உறவு வந்த உடனே பல நம்ம பழசாக இருப்போம், முந்தியிருந்து பழகிட்டு இருப்போம், பாசமாக இருந்துட்டு இருப்போம். அந்த பழைய உறவு வந்து மறந்தே போயிடும். அதே போல தான் தூக்கி எறிஞ்சவங்கள எப்பவும் துரத்திக்கிட்டே போவாதுங்க. உங்கள் அன்பு வந்து தூக்கி தூர போடுறதுக்கு அது ஒரு குப்பை இல்லைங்க. அன்புங்கிறது ஒரு அழகான ஒரு பொக்கிஷம். அதே போல தான் யாரோ நம்மளை ஏமாற்றிட்டாங்க, நம்ம ஏமாந்துட்டோம் அப்படின்லாம் சொல்லி அர்த்தம் இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம அவங்க மேலே அதிக அளவு நம்பிக்கை வச்சிட்டோம், அதிக அளவு அன்பு வச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம்னே சொல்லலாம். நம்ம அதிக அளவு அன்பு வச்சதுனாலையும் நம்பிக்கை வச்சதுனாலையும் தான் அவங்க நம்மளை ஏமாற்றிருக்காங்க. அதே போல் துரோகி வந்து வெளியில் தேடி போக தேவையே இல்லை. ஏன்னா அவங்க நம்ம கூட தான் இருப்பாங்க, நம்ம கூட நம்மளோட ஒரு ஆளாக தான் எப்போவுமே இருந்துட்டு இருப்பாங்க. அதுபோல் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் விட ரொம்ப வலிக்கிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நம்பிக்கை துரோகங்க. அதை ரொம்ப ஆழமாக ஒரு மனுஷனுக்கு மனசில் ஒரு வலியை ஏற்படுத்தும். ஏன்னா யாரோ ஒருவரை சந்தோஷப்படுத்த வெகு காலமாக அவங்கக்கிட்ட பழகி அவங்கக்கிட்ட அன்பாக இருந்த ஒரு உறவை அவங்க ஏமாற்றுவாங்க. அதனால தான் யாரோ ஒருத்தங்களுக்காக நம்மளை ஏமாத்துறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப அந்த மனசு வந்து காயப்படும். அதே போல் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒருத்தங்க பண்ணக்கூடிய தவறை வர நம்ம மறந்து போயிடலாம். எப்படின்னு பார்க்குறீங்களா? அது வந்து அது தவறுங்கிறது வந்து நமக்கு தெரியாமல் செய்கிறது. ஆனால் இந்த துரோகம் இருக்கே துரோகம், அது வந்து மன்னிக்கவே முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது கரெக்டாக ஒருத்தங்களை ஏமாற்றணுன்னா எப்படி ஏமாற்றணும், என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு செய்வது தான் இந்த துரோகம். அதனால இந்த துரோகத்தை வந்து ஒரு நாளும் மன்னிக்கவே முடியாது. அதே போல் அடுத்தவங்கள வந்து நம்ம திருத்தணும் அப்படின்னு சொல்லி நிறைய அறிவுரைகள்லாம் சொல்லுவோம். இந்த அறிவுரை கூறுவது எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய வாழ்க்கையில் அனுபவப்பட்டு இருப்போம். அதே போல் திருத்துறவங்கள நம்ம சொல்லி பார்த்து அவங்க திருந்தலைன்னா அமைதியாக இருப்போம். ஏன்னா பட்டு திருத்தட்டு அப்போந்தான் பக்குவம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம காலத்துக்கு கையில் ஒப்படைச்சிருவோம். அதே போல் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த எதிரிக்கையை பார்த்தா வர அவங்களுக்கு வர மன்னிப்பு கொடுத்து கை கொலிக்கிடலாங்க. ஆனால் நம்ம கூடவே இருந்து நம்ம அன்பு எல்லாம் ஏற்றுக்கிட்டு நம்மக்கிட்ட என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு லாஸ்டில் ஏதோ ஒரு புது உறவு ஒன்று வந்தத உடனே நம்ம கலத்தி விட்டுட்டு நமக்கு ஒரு பெரிய துரோகத்தை அழகாக பக்குவமாக திட்டம் போட்டு நம்மளை ஏமாற்றிட்டு போனால் அந்த உறவு வந்ததுன்னு வைங்களேன், திருப்பி தலை நிமிர்ந்து அவங்கள எட்டி வர பார்க்கக்கூடாதுங்க. ஒருத்தங்க நம்மளை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் யார் அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசித்து பாருங்க. நம்ம தாங்க. ஏன்னா அவங்க மேலே அளவு கடந்த நம்பிக்கை வைக்கிறது. இவங்க எந்த நேரத்துலையும் எக்காலத்துலேயும் நம்மளை வந்து ஒரு நாளும் ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேலே அளவு கடந்த பாசம், அன்பு, நம்பிக்கை எல்லாம் வைக்கிறதுனால தான் அவங்க நம்மளுக்கு தெரியாமே சில துரோகத்தை நமக்கு பண்ணிட்டு போயிடுறாங்க. யாராவது ஒரே ஒரு நபரை உண்மையாக நேசித்து பாருங்க, அவங்க நமக்கு வாழ்க்கையில் எப்படி நம்ம நடு தெருவில் வரணும் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லி தந்துட்டு போயிடுவாங்க. நமக்கான ஆறுதல் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தாங்க இருக்குது. எப்படின்னு பார்க்குறீங்களா? அது வந்து நம்ம மறந்து போகிறதும் அதை கடந்து போகும்போது தான் நம்ம வந்து ஒரு நம்பிக்கை துரோகத்திலிருந்து வெளியே வர முடியும். நம்ம அதை போதாமல் யோசித்து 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 இருந்தோன்னா கண்டிப்பாக அந்த நம்பிக்கை துரோகத்திலேருந்து வெளியே வரவே முடியாது. இப்போ ஒரு இலையை எடுத்துக்கிட்டோன்னா அதை பார்க்கும்போது இலையாக தெரியும். கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது அது சருகு மாதிரி காஞ்சி போகும். கூட கொஞ்ச நாள் கழித்து பார்க்கும்போது அது குப்பை மாதிரி தான் தோணும். அதே போல தான் நமக்கு ஒருத்தங்க தேவைப்படும் அப்படின்னா, நம்ம இன்னொருத்தங்களுக்கு நமக்கு தேவை இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஒரு இலையாக தெரியும். நம்மளால் ஏதாவது ஒரு காரியம் ஆகணும்னா. அதே இது நம்ம தேவை அவங்களுக்கு படலை, நம்மளை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னா நம்மளை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு குப்பையாக தான் தோணும். இந்த உலகத்தில் மிகவும் பெரிய கெட்டிக்காரன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு அளவு கடந்த அளவு மன வேதனையை தந்துட்டு ஒன்றுமே தெரியாதது மாதிரி வாழ்ந்துட்டுருப்பாங்க தெரியுமா, அவங்க தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய கெட்டிக்காரனே சொல்லுவேன். அது போலவே இந்த உலகத்தில் யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பவே நம்பாதீங்க. ஏன்னா இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபர்களும் சுயநலம் பிடிச்சவங்கன்னே சொல்லலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து சில நபர்களை சுயநலவாதியாகவே மாற்றி போடுது. அது போலவே இளமையில் பேச நேரம் இல்லாமல் ஓடி ஓடி உழைச்சவங்க தான் முதுமையில் தனக்கிட்ட பேசுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு ஒரு ஏக்கத்தோட வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க இந்த உலகத்தில். அது போலவே நம்ம வாழ்க்கையில் திருப்தியாக, நிம்மதியாக, சந்தோஷமாக வாழணும்னா நம்ம மூணு விஷயத்தை கடைபிடிக்கணும். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேடலை குறைச்சிக்கணும். அப்படி தேடலை குறைக்கும் போது நம்ம நிம்மதியாக வாழலாம். எதிர்பார்ப்பையும் குறைச்சிடணும். அப்படி எதிர்பார்ப்பையும் நம்ம குறைக்கும் போது சந்தோஷமாக நம்ம வாழலாம். அதே போல் அமைதியாக இருக்கும்போது தான் அடுத்தவர்களால் அதிக நேரமாக நம்மளை தேட மு தேடுறதுக்கு அந்த அமைதி வந்து ஒரு கருவியாகவே இருக்குது. அது போலவே உங்கள் வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்களுடைய செயல் வந்து உங்களுக்கு பிடிக்காம இருந்துன்னா அவங்கள பார்த்து கோபப்படாதீங்க. அதுக்கு பதிலாக கொஞ்சம் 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 கொஞ்சமாக அவங்களுக்கு தரக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் என்ன செய்யணும், குறைச்சிட்டே வரணும். அது போலவே ஒருவருடைய வாழ்க்கையில் சந்தோஷங்கிறது பிரச்சனை இல்லாத வாழ்க்கை இல்லைங்க. எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை நம்ம சமாளிச்சுட்டு வாழ்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒருத்தங்க யாராவது நீங்கள் நம்பின அன்பான அவங்க தான் உலகம்னு நினச்சி அவங்க உங்களுக்கு எந்த ஒரு துரோகமும் பண்ணியிருக்க மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை வச்ச ஒரு நபர் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன், நீங்கள் அதை என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசித்தீங்கன்னா அந்த துரோகம் பண்ணவங்கள கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலேருந்து வெளியே எடுத்துருங்க. அவங்க கூடவே இருந்தாங்கன்னா பழையபடியும் உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க. இவங்க இவங்களா இருந்துட்டு நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறதை விட இவங்க குணம் இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே அவங்கள பற்றி யோசித்துட்டு அவங்கள உங்கள் லைஃப்லேருந்து வெளியே கொண்டு வந்துடுங்க. ஏன்னா அவங்கள சேர்த்து வச்சுட்டு இருந்தோன்னா பழையபடியும் அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ண சான்ஸ் இருக்குது. அதனால அவங்கள என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி அடுத்தால யோசிப்பீங்க. ஏன்னா அவ்வளோ வலிக்கும் அந்த ம நம்பிக்கை துரோகம் ஒருத்தங்க ஒருத்தங்களுக்கு பண்ணிட்டாங்கன்னா அந்த வலி பயங்கரமாக இருக்கும். இவங்களை ஏதாவது பண்ணணுமே அப்படின்லாம் சொல்லி யோசிக்க தோணும். அதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ணண்டாங்க. அமைதியாக அவங்க உங்கள் வாழ்க்கையில் இல்லாத அளவு அவங்கள தலை நிமிர்ந்து வர பார்க்காம அவங்கள ஒதுக்கி வைங்க. வச்சுக்கிட்டு அதை வந்து காலத்துக்கு கையில் கொடுங்க. ஏன்னா காலம் பவர்ஃபுல்லானது. அதுக்குள்ள தண்டனையை அந்த கர்மான்னு சொல்லுவாங்க, அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நீங்கள் எந்த ஒரு துரோகமும் பண்ணலை, அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணிரு அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்க. அதனால காலம் அதுக்குள்ள நேரத்தில் அதுக்குள்ள சமயத்தில் கரெக்டாக அதனுடைய வேலையை செய்யும். அதனால் நீங்கள் அவங்கள பார்த்து ஐயோ இவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஃபீல் பண்ணாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.